வணக்கம். தமிழன் செய்திகள். கோவை மாவட்டம் வால்பாறையில் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் இருபதாம் ஆண்டு தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு திருக்கொடியேற்று விழா நடைபெற்றது. வால்பாறையில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் இருபதாவது ஆண்டு தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு காலையில் கணபதி ஹோமம் செய்யப்பட்டு ஆலயத்தின் முன்புறம் அமைக்கப்பட்டுள்ள திருக்கொடி மரத்தில் திருக்கொடியேற்று நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. தக்கலை அரசு மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு நடைபெற்று வரும் செயல்முறை விளக்க மையத்தினை கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா ஐ ஏ எஸ் பார்வையிட்டார். தக்கலை அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு நடைபெற்று வரும் செயல்முறை விளக்க மையத்தினை கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா ஐ ஏ எஸ் பார்வையிட்டார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த மூலக்காரப்பட்டி பேரூராட்சி கிளை செயலாளர் குழந்தைக்கும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பெயர் சூட்டினார். நெல்லை மாவட்டத்தில் இரண்டு நாள் அரசு சுற்றுப்பயணமாக வருகை தந்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அரசின் முடிக்கப்பட்ட கட்டிடங்களை திறந்து வைத்தார். பின்னர் நெல்லையில் இருந்து கார் மூலம் தூத்துக்குடி வாகைக்குளம் விமான நிலையத்திற்கு வருகை தந்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மீன்வளம் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ஆர் கிருஷ்ணன் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் மேயர் ஜெகன் பெரியசுவாமி உள்ளிட்டோர் வரவேற்பு அளித்தனர். தூத்துக்குடி மாவட்டம் தென்பாகம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் புகையிலை பொருட்களை விற்பனைக்காக காரில் வைத்திருந்த நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். தூத்துக்குடி மற்றும் தர்மல் நகர் ரோடு பகுதியில் திருச்செந்தூர் ரவுண்டானா அருகில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போது அவ்வழியாக சந்தேகத்திற்கு இடமான முறையில் வந்த கார்களை நிறுத்தி சோதனை செய்ததில் அதில் வசமுத்து, செல்வம், கோவிந்தராஜ் மற்றும் காந்தி ஆகிய நான்கு பேரும் சட்டவிரோத விற்பனைக்காக காரில் புகையிலை பொருட்களை வைத்திருந்ததும் தெரிய வந்தது. இதனிடையே போலீசார் குற்றவாளிகள் நான்கு பேரையும் கைது செய்து அவர்களிடம் இருந்து ரூபாய் ஆறு லட்சம் மதிப்புள்ள நானூற்று ஐம்பது கிலோ புகையிலை பொருட்கள் மற்றும் இரண்டு கார்களையும் பறிமுதல் செய்தனர். ராசிபுரத்தில் திருமணம் செய்த நான்கு நாட்களில் புது மாப்பிள்ளை மதுபோதையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த கவுண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஜோதிகிருஷ்ணன் என்பவர் ரேஷ்மா என்ற பெண்ணை காதலித்து வந்துள்ளார். இந்நிலையில் ஜோதிகிருஷ்ணன் பெற்றோர்கள் ஜோதிகிருஷ்ணனுக்கு ரேஷ்மாவைக்கும் திருமணம் செய்து வைத்துள்ளனர். இதனிடையே திருமணமாகி நான்கு நாட்கள் ஆன நிலையில் இன்று ஜோதிகிருஷ்ணா மதுபோதை தலைக்கேறிய நிலையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாமக்கல் அடுத்துள்ள கணக்கம்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ பகவதியம்மன் விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ளது. நாமக்கல் அடுத்துள்ள கனகம்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ பகவதியம்மன் விநாயகர் கோவில் கும்பாபிஷேக விழா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ளது. இதற்காக இன்று மோகனூர் காவிரியாற்றில் இருந்த புனித நீர் கொண்டு வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கொங்கு நாட்டின் பாரம்பரிய ஒயிலாட்டம், வள்ளியாட்டம், கும்மியாட்டம் அரங்கேற்றம் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகு மீனா ஐ ஏ எஸ் அவர்கள் தேனீ வளர்ப்பு மற்றும் பராமரிப்பு விவரங்களை கேட்டறிந்தார். குமரன்குடி பகுதியில் மகளிர் திட்டம் மூலம் செயல்படும் தேன் உற்பத்தியாளர்கள் குழுவினர்களை சந்தித்து தேனீ வளர்ப்பு மற்றும் பராமரிப்பு விவரங்களை கேட்டறிந்தார். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகு மீனா ஐ ஏ எஸ் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். சேலம் மாவட்டத்தில் காணாமல் போன நூற்று இருபது ஏக்கர் பேலூர் கசான் சின்ன ஏரி அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்களா விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த பேலூர் பகுதியில் சுமார் நூற்று இருபது ஏக்கர் பரப்பளவு கொண்ட கிசான் சின்ன ஏரி அமைந்துள்ளது. இந்த ஏரியை நம்பி ஆயிரத்து ஐநூறு ஏக்கர் விவசாய நிலங்கள் பயன்பெற்று வருகின்றன. இதில் பேலூரில் அமைந்துள்ள கிசான் சின்ன ஏரிக்கு நீர்வரத்து இல்லாததால் உடனடியாக தமிழ் அரசும் அரசு அதிகாரிகளும் கவனம் செலுத்தி தண்ணீரை வரைமுறைப்படுத்தி ஏரியின் ஆக்கிரமிப்புகளை அகற்றி இப்பகுதி விவசாயத்தை பேணிக்காக்கவும் ஏரியின் கரையை மேம்படுத்தவும் உறுதி செய்ய வேண்டுமென சமூக ஆர்வலர்களும் விவசாயிகளும் கோரிக்கை வைத்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக மாவட்ட கழக செயலாளராக வி சி முனுசாமி அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாக வசதியை கருத்தில் கொண்டு கழக பணிகளை துரிதமாக மேற்கொள்ளும் விதமாக சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி நூற்று இருபது மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதில் மாவட்ட கழக செயலாளராக முனுசாமி அவர்கள் திருப்பத்தூர் மேற்கு மாவட்ட, திருப்பத்தூர் தொகுதி, ஜோலார்பேட்டை தொகுதி ஆகியவற்றுக்கு மாவட்ட கழக செயலாளராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இதில் சரவணன், காந்தி, பிரவீன், ரவி, கலையரசன், விக்ரம், பரத், விஜி ஆகியோரால் கலந்து கொண்டனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியேற்ற விழா மற்றும் மாற்றுக் கட்சியில் இருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையும் நிகழ்வு நடைபெற்றது. கோவை போத்தனூர் என் பி டேரி பகுதியில் தெற்கு மாவட்ட செயலாளர் விக்னேஷ் அவர்களின் தலைமையில் கட்சி கொடியேற்றப்பட்டது. பின்னர் மாற்றுக் கட்சியில் இருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தமிழக வெற்றிக் கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இதில் கிழக்கு மாவட்ட செயலாளர் பாபு கலந்து கொண்டார். இதில் கோவை தெற்கு மாவட்ட தலைமை நிர்வாகிகள், வால்பாறை, பொள்ளாச்சி நிர்வாகிகள் மற்றும் குறிச்சி பகுதி நிர்வாகிகள் ஹபீபுர் ரஹ்மான், தொன்னூற்றி ஐந்தாவது வார்டு நிர்வாகிகள் சம்மான சாஹிர், ஷபிக் அப்துல் நசீர், அசாருதீன், ரியாசுதீன், யாசின், ஃபாசில், ஃபாரூக், தௌபிக், அமீன் ஜான்ஷா, சம்சுதீன் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சென்னையில் இந்தியாவின் முன்னணி தேர்வு தயாரிப்பு நிறுவனம் உயர்தர ஜேஇஇ தயாரிப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. சென்னை இந்தியாவின் முன்னணி தேர்வு தயாரிப்பு நிறுவனம் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் ஆகாஷ் இன்விக்டஸ் எனும் உயர்தர ஜேஇஇ தயாரிப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த சிறப்பான உயர் தீவிர தனிப்பட்ட மற்றும் செயற்கை நுண்ணறிவு சார்ந்த திட்டம் ஐஐடி மற்றும் உலகளவில் பிரபலமான பல்கலைக்கழகங்களில் சேர விரும்பும் மாணவர்களுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார்.
கோவையில் திமுக சார்பில் நாராயணசுவாமி நாயுடு அவர்களின் நூறாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கோவை எஸ் எஸ் குளம் ஒன்றியம் கொண்டையம்பாளையம் ஊராட்சி வையம்பாளையத்தில் அமைந்துள்ள உழவர் பெருந்தகை நாராயணசுவாமி நாயுடு அவர்களின் மணிமண்டபத்தில் அவருடைய நூறாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராம்குமார் பாடி, தலைமை வருவாய் கோட்டாட்சியர் கோவிந்தன், ஆன்னூர் தாசில்தார் யமுனா, வட்டார வளர்ச்சி அலுவலர் தனலட்சுமி ஆகியோர் முன்னிலையில் வீட்டு வசதி, நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, செய்தி மக்கள் தொடர்புத்துறை அமைச்சர் வெள்ளக்கோயில் சாமிநாதன், மேயர் ரங்கநாயகி ஆகியோர் கலந்து கொண்டு நாராயணசுவாமி நாயுடு அவர்களின் திருவுருவ சிலை மற்றும் நினைவிடத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். கோவை வெள்ளி ஜரிகையில் நெய்த பட்டுப்புடவை வியாபாரம் செய்யலாம் என்று கூறி மோசடி செய்த கர்நாடக தம்பதியர் மீது கோவை ஆணையரிடம் புகார் அளித்துள்ளனர். கர்நாடக மாநிலம் தும்கூர் சாந்திநகர் பகுதியைச் சேர்ந்த அமோஸ் ராஜ்குமார் மற்றும் அவரது மனைவி நிர்மலா ஆகியோர் கோவையில் உள்ள பெண்களிடம் பட்டுப்புடவை வியாபாரம் செய்து வருவதாகவும் அதற்காக பணம் தேவை என்றும் பணத்தை முதலீடு செய்ததால் பல மடங்கு லாபம் தருவதாக ஆசை வார்த்தை கூறியுள்ளனர். அதனை உண்மை என்று நம்பிய பெண்கள் கர்நாடக தம்பதிக்கு பணத்தை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதனிடையே பணத்தை பெற்ற கர்நாடக தம்பதி பணத்தை திருப்பிக் கொடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்துள்ளனர். எனவே பணம் மோசடி செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து பணத்தை மீட்டுத் தர வேண்டும் என்றும் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நூற்று நாற்பது ஆண்டுகளை கடந்த வடக்கு தாமரைக்குளம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நூற்றாண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் அருகே உள்ள வடக்கு தாமரைக்குளம் அரசு உயர்நிலைப் பள்ளியானது சுமார் நூற்று நாற்பது ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இப்பள்ளியில் பல்லாயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் பயின்றுள்ளனர். இன்று உலக அளவில் பல்வேறு துறைகளில் அரசு பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். மருத்துவர், இராணுவ அதிகாரி, போலீஸ், வங்கி அதிகாரி, கல்வித்துறை அதிகாரி, நுண்பொருள் பொறியாளர் என பல துறைகளில் பலம் பெறும் முன்னாள் மாணவர்களாக உள்ள நிலையில் இப்பள்ளியின் நூற்றாண்டு விழா இன்று கொண்டாடப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் கடும் பனி மூட்டத்தால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் மாவட்டத்தில் இன்று மூன்றாவது நாளாக தொடர்ந்து அதிகாலை முதல் பகல் பத்து மணி வரை பனிமூட்டமாக காணப்படுகிறது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகளை அவதி வாகனங்கள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டு மிதமான வேகத்தில் இயக்கப்பட்டு வருகிறது. இதேபோல் தென் மாவட்டங்களில் இருந்து வரும் அனைத்து ரயில்களும் பதினைந்து நிமிடம் தாமதமாக சென்னைக்கு செல்கின்றது. இதேபோல் மின்சார ரயில்களும் மிதமான வேகத்தில் இயக்கப்பட்டு வருகின்றன. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த தாத்தனூரில் தென்னிந்திய தென்னை சாகுபடியாளர் சங்கத் தலைவர் தாத்தூர் கிட்டு சவுண்டர் காலமானார். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த தாத்தூர் தென்னிந்திய தென்னை சாகுபடியாளர் சங்கத் தலைவரும் முன்னோடி விவசாயியுமான தாத்தூர் கிருஷ்ணசுவாமி கவுண்டர் உடல்நலக்குறைவால் காலமானார். அவரது உடலுக்கு மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள கீழக்கொடையூர் ஸ்ரீ சண்முகானந்தா ஆசிரமத்திற்கு சொந்தமான ஜெயின் மருத்துவமனையில் குறைந்த விலையில் நிறைந்த மருத்துவ சேவையை வழங்கி வருகிறது.
கும்பகோணம் கீழக்கொட்டையூரில் வள்ளலார் தொடக்கப்பள்ளி அருகில் ஜெயின் மருத்துவமனையில் டாக்டர்கள் கிருத்திகா, ரவீனா முனுசுவாமி, விஜயஸ்ரீ ஆகியோர் சிகிச்சை அளித்து வருகின்றனர். மேலும் வள்ளலார் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பாதி கட்டணத்தில் சலுகைகள் பாதி கட்டணத்திலும் அளிக்கப்பட்டு வருகின்றன. இதுகுறித்து ஜெயின் மருத்துவமனை ஆலோசகர் அருள் பேசும்போது இதில் பொதுமக்கள் பங்கேற்று பயன்பெற வேண்டும் என்றார். கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் ஏழாவது மலர் கண்காட்சியினை அமைச்சர்கள் திறந்து வைத்தனர். கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் ஏழாவது மலர் கண்காட்சியினை மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் M R K Panneerselvam, Kovai மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, இணைவேந்தர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் தட்சிணாமூர்த்தி, துணைவேந்தர் கீதாலட்சுமி ஆகியோர் கண்காட்சியை திறந்து வைத்தனர். ஒசூர் அருகே போலி ஆவணங்கள் மூலம் பத்திரப்பதிவு செய்வதாக நில உரிமையாளர்கள் பத்திரப்பதிவு அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட வருவாய் அலுவலர் கடந்த மாதம் ஜனவரி இருபத்தி ஒன்றில் உத்தரவு ஒன்றை பிறப்பித்தார். அதில் வேறு ஒருவருடைய பெயரில் யூடிஆரில் திருத்தம் செய்து பெருமாள் என்பவருடைய பெயரில் பத்து ஏக்கர் பட்டா மாற்றப்பட்டுள்ளது தெரிந்துள்ளது. இந்நிலையில் இதுகுறித்து தகவல் அறிந்து சந்தோஷ் குடும்பத்தினர் சூளகிரி பத்திரப்பதிவு அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாதாள செம்பமுருகன் அறக்கட்டளை சார்பில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ராமலிங்கம்பட்டியில் அமைந்துள்ள பாதாள செம்பமுருகன் கோயில் வளாகத்தில் இன்று பாதாள செம்பமுருகன் அறக்கட்டளை மற்றும் திண்டுக்கல் வடமலையான் மருத்துவமனையும் இணைந்து தைப்பூசத்தை முன்னிட்டு மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. மருத்துவ முகாமினை திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் ஸ்ரீராமபுரம் பேரூராட்சி பகுதி பொதுமக்கள், ரெட்டியார் சத்திரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட சுற்று வட்டார கிராம மக்கள் ஆயிரக்கணக்கானோர் இலவச மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மதுரை கோப்புதூர் புனித லூர்து அன்னை திருத்தலம் நூற்று ஐந்தாம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. மதுரை கோப்புதூர் புனித லூர்து அன்னை திருத்தலம் நூற்று ஐந்தாவது ஆண்டு பெருவிழா மதுரை உயர்மறை மாவட்ட மேனாள் பேராயர் மேதகுரு ஆந்தோனி பப்புசாமி தலைமையில் சிறப்பு திருப்பலியுடன் கொடியேற்றம் கோலாகலமாக நடைபெற்றது. விழாவில் பங்கு தந்தை ஜார்ஜ், உதவி பங்கு தந்தையர்கள் வாக்கிராஜ், ஜென்சன் பிரபு, தொண்டர்கள், ஆஜிலாஸ் சாலேஷியர்கள், அருட்சகோதரர்கள், அருட்சகோதரிகள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சேலம் மாவட்ட பதஞ்சலி யோகா சமைத்து நிறைவு நாள் மரவனேரி யோகா பயிற்சி விழிப்புணர்வு நடைபெற்றது. சேலம் மாவட்ட பதஞ்சலி யோகா சமைத்து நிறைவு நாள் மரவனேரி யோகா பயிற்சி விழிப்புணர்வு நடைபெற்றது. இதை தெரியப்படுத்தும் விதமாக மகாத்மா காந்தி ஸ்டேடியம் விளையாட்டு மைதானத்தில் யோகா பயிற்சி மற்றும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் யோகா செய்வோம், நோயின்றி வாழ்வோம் என கோஷங்கள் எழுப்பியவாறு விளையாட்டு மைதானத்தை சுற்றி பேரணியாக வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் தலைவர் மெட்டல் தாஸ், ராமகிருஷ்ணன், வெங்கடாச்சலம், கேசவன், அழகிரி, சத்யா, செல்வமணி ஆகியோர் கலந்து கொண்டனர். மகாத்மா காந்தி ஸ்டேடியத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியை ஜெயச்சந்த் லோடா சிறப்பாக செய்திருந்தார்.
திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், அகில இந்திய விவசாய தொழிலாளர்கள் சங்கம் ஒன்றிய பட்ஜெட் கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், அகில இந்திய விவசாய தொழிலாளர்கள் சங்கம் ஒன்றிய பட்ஜெட்டை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஒன்றிய பாஜக அரசின் விவசாய விரோத பட்ஜெட்டை கண்டித்தும் நெல் கொள்முதல் தனியாரை அனுமதிக்கும் நடவடிக்கை கைவிடக் கோரியும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீட்டை குறைத்த குறைத்ததை கண்டித்தும் திருப்பூர் வடக்கு ஒன்றிய தலைவர் கே ரங்கசாமி தலைமையில் நடைபெற்றது. திருவண்ணாமலையில் ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு இரண்டு இரண்டு ஏ தேர்வு மையத்தினை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அமைந்துள்ள கலைஞர் கருணாநிதி அரசு கலைக்கல்லூரியில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் நடைபெறும் ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு இரண்டு இரண்டு ஏ முதன்மை பணிக்கான எழுத்துத் தேர்வுகள் இன்று நடைபெற்று வருகிறது. இதனை மாவட்ட ஆட்சியர் த தர்பகராஜ் தேர்வு நடைபெறும் மையத்திற்கு வருகை தந்து ஆய்வு செய்தார். விருதுநகரில் கூட்டுறவு வீட்டு வசதி சங்க ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விருதுநகர் மண்டல துணைப்பதிவாளர் வீட்டு வசதி வாரிய அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு கூட்டுறவு வீட்டு வசதி சங்க ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் ராமசாமி தலைமை தாங்கினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஊழியர்களுக்கு சம்பளம் கிடைக்க வேண்டும், மாற்றுப்பணி உடனே வழங்க வேண்டும், பழிவாங்கும் வகையில் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கக்கூடாது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கூடுவாஞ்சேரியில் இடிந்து விழும் நிலையில் உள்ள பணியாளர் நிழற்குடையை புதுப்பித்து தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி பகுதியில் இருந்து சென்னையில் பணிபுரியும் ஏராளமானோர் இந்த பேருந்து நிறுத்தத்தை பயன்படுத்தி தாம்பரம் மற்றும் சென்னையை புறநகர் பகுதிகளுக்கு செல்வது வழக்கம். இந்நிலையில் இந்த பேருந்து நிழற்குடை சேதமடைந்து இந்நிலையில் எப்பொழுது வேண்டுமென்றாலும் இடிந்து விழும் அபாயகரமான நிலையில் உள்ளதால் பேருந்து நிறுத்தத்தை உடனடியாக அகற்றி புதிய பேருந்து நிறுத்தத்தை அமைத்து பயணிகளின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. அரியலூர் மாவட்டத்தில் மூளை சாவு அடைந்து எட்டு பேரை வாழ வைத்த விவசாயி பசுமைகுமாரம் உடலுக்கு மருத்துவர்கள், அரசு அதிகாரிகள் மரியாதை செலுத்தினர். அரியலூர் மாவட்டம் காசாங்கோட்டை கிராமத்தை சேர்ந்தவர் பசுமைக்குமார். இவர் கடந்த நான்காம் தேதி கால்நடைகளுக்கு இலை வெட்டும் போது மரத்தில் இருந்து தவறி கீழே விழுந்ததில் தலையில் பலத்த காயமடைந்த அவர் சிகிச்சை பலனின்றி பசுமைக்குமார் மூளை சாவடைந்துள்ளார். இந்நிலையில் அவரது இதயம், கல்லீரல் உள்ளிட்ட எட்டு உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் வன்னியர் சங்கம் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் வன்னியர் சங்கம் சார்பில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில தலைவர் பூதா அருள்மொழி கலந்து கொண்டு வரும் இருபத்தி மூன்றாம் தேதி கும்பகோணத்தில் நடைபெறவுள்ள சமூக சமுதாய நல்லிணக்க மாநாடு குறித்து பல்வேறு ஆலோசனைகளை நடத்தினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பட்ஜெட் நகல் எரிப்பு போராட்டம் நடத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் ராம்நகர் அண்ணா சிலையின் முன்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒசூர் மாநகர செயலாளர் சங்கர சங்கரையா தலைமையில் மத்திய பட்ஜெட் நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில நிர்வாகக் குழு உறுப்பினர் இலகுமையா உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகள் பங்கேற்று கண்டன உரையாற்றினர்.
கடலூரில் பள்ளி விடுதியின் கழிவறையில் தூக்கிட்டு மாணவி உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் சீனிவாச நகரை சேர்ந்தவர் ஸ்ரீவித்யா. இவரது இரண்டாவது மகள் கோவஸ்ரீ. இவர் நெல்லிக்குப்பம் அடுத்த மேல்பட்டம்பா பாக்கம் பகுதியில் உள்ள பெண்கள் கிறிஸ்தவ மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வந்தார். இந்நிலையில் மாணவி கோவஸ்ரீ விடுதி கழிவறை பகுதியில் தூக்கிட்ட நிலையில் இருந்துள்ளார். இதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் மகளிருக்கான மார்பக புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தூத்துக்குடி ரோட்டரி கிளப், உதவும் உள்ளங்கள் தொண்டு அறக்கட்டளை, நெல்லை கேன்சர் சென்டரிங் ஆகிய நிறுவனங்களுடன் இணைந்து இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் வ உ சி கல்லூரி அருகில் உள்ள பிங்க் பார்க்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் தலைமை தாங்கினார். தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் வரவேற்றார். நிகழ்ச்சியில் Nellai cancer centre doctor academy Abhi நிகழ்ச்சியில் Nellai cancer centre doctor Abirami, Thoothukudi Rotary club தலைவர் பிண்டோ வில்லவராயர், செயலாளர் மகாலிங்கம், முன்னாள் தலைவர் ஜோ பிரகாஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நாகர்கோவில் பாஜக அலுவலகம் மற்றும் அண்ணா பேருந்து நிலையம் முன்பு பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பாஜகவினர் கொண்டாடினர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட தலைவர் கோபகுமார் தலைமையில் பாஜகவினர் நாகர்கோவில் உள்ள பாஜக அலுவலகம் மற்றும் நாகர்கோவில் அண்ணா பேருந்து நிலையம் முன்பு பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி பாஜக வெற்றியை கொண்டாடினர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் உடன் இருந்தனர். அனகாபுத்தூரில் மறைந்த நண்பர்கள் நினைவாக ஜெய் பிரதர்ஸ் மற்றும் எழும்பூர் மகப்பேறு மருத்துவமனை இணைந்து இரத்த தான முகாம் நடைபெற்றது. அனகாபுத்தூரில் மறைந்த தாயகம் பாலாஜி, திருநீர்மலை கோகுல், பாஸ்கர், வினோத், அனகை அஜித் நண்பர்கள் நினைவாக ஜெய் பிரதர்ஸ் மற்றும் எழும்பூர் மகப்பேறு மருத்துவமனை இணைந்து இரத்த தான முகாம் நடைபெற்றது. இரத்த தான முகாமில் இரத்த தானம் வழங்கியவர்களுக்கு ஜெய் பிரதர்ஸ் மகப்பேறு மருத்துவமனை சார்பில் சான்றிதழ் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். கோவையில் பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா செய்தியாளர்களை சந்தித்தார். கோவையில் பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் ஆட்சி அமையும் என்று உறுதியேற்பட தெரிவித்தார். மேலும் கட்சிகளோடு இணைந்து மக்களுக்கு சேவை செய்வது மட்டும்தான் என்னுடைய வேலை என்றும், அதனால் கூட்டணி கட்சிகளை பற்றி நான் எப்பொழுதும் கூற மாட்டேன் என கூறினார். வேலூர் சிஎம்சி மருத்துவமனை சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. வேலூர் சிஎம்சி மருத்துவமனையின் நூற்று இருபத்தைந்தாவது வருட சேவையினை முன்னிட்டு ரேஷன் ஹெல்த் கேர் பயிற்சி மற்றும் ஹோம் கேர் சர்வீஸ் நிறுவனம் சார்பில் சிஎம்சி மருத்துவமனையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இரத்த கொடையினால் அளித்தனர். இவ்விழாவிற்கு பிஏடி துணைத் தலைவர் டாக்டர் ஜி வி செல்வம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் டார்லிங் குழும தலைவர் வெங்கடசுப்பு, வேலூர் மாவட்ட வணிகர் சங்க தலைவர் ஞானவேல் ஆகியோர் வாழ்த்தினர். சேலத்தில் மாநில அளவில் சிறுவர் சிறுமியர்களுக்கான கேரம் போட்டிகளில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
சேலத்தில் துவங்கியுள்ள மூன்று நாட்கள் கொண்ட மாநில அளவிலான போட்டி நாக் அவுட் முறையில் நடத்தப்பட்டு நாளை கால் இறுதி, அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட உள்ளன. இந்த மாநில அளவிலான கேரம் போர்டில் நிகழ்ச்சிகளில் சேலம் மாவட்ட கேரம் சங்க செயலாளர் அன்பன் டேனியல், துணைத் தலைவர் லாரன்ஸ், மைய மண்டல செயலாளர் தியாகராஜன், ஓய்வு பெற்ற உடற்கல்வி ஆய்வாளர் ராபர்ட் கிறிஸ்டோபர், சேலம் சக்தி கைலாஸ் மற்றும் ஏவிஎஸ் கல்வி நிறுவனங்களின் தலைவர் கைலாசம், தமிழ்நாடு கேரம் சென்ற பொதுச் செயலாளர் அர்ஜுனன், விருது பெற்ற மரிய இதயம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை பாஜக மேற்கு மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன் தலைமையில் இனிப்பு வழங்கி ஆட்டம் பாட்டத்துடன் வெற்றியை கொண்டாடினர். புதுக்கோட்டை பாஜக மேற்கு மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன் தலைமையில் டெல்லி சட்டமன்ற தேர்தலில் வெற்றியை வரவேற்று மகிழ்ச்சி கொண்டாடும் வகையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு மற்றும் பஸ் பயணிகள், வாகன ஓட்டிகளுக்கு இனிப்பு வழங்கி ஆட்டம் பாட்டத்துடன் வெற்றியை கொண்டாடினர். இதில் பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் புரட்சி கவிதாசன் உள்ளிட்ட பாஜக மாநில, மாவட்ட, நகர, மண்டல பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். முல்லை பெரியாறு அணை விவகாரம் தொடர்பாக தமிழக விவசாயிகள் மற்றும் தவெக கட்சியினர் தரையில் வந்து போராட்டம் நடத்தினர். தேனி மாவட்டம் கூடலூர் அருகே லோயர் கேம்ப் இருந்து ஊர்வலமாக புறப்பட்ட விவசாயிகள் மற்றும் தவெகவினர் கேரள அரசுக்கு எதிராகவும் முல்லை பெரியாறு அணை தொடர்பாக விஷம கருத்துக்களை பரப்புபவர்களை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பினர். அப்போது லோயர் கேம்பில் உள்ள பென்னி குயிக் மற்றும் மண்டபம் முன்பாக அவர்கள் போலீசாரை தடுத்து நிறுத்தியதால் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் தரையில் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலையில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பண்ணாத்தூர் வட்டத்துக்கு உட்பட்ட நாற்பத்தி ஏழு கிராமத்தில் இருந்து கீழ்பண்ணாத்தூர் பேரூராட்சியில் இயங்கி வரும் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விவசாயிகள் விளைவிக்கும் உளுந்து, மணிலா, நெல் உள்ளிட்டவற்றை விற்பனை செய்து வருகின்றனர். இந்நிலையில் விவசாயிகள் கொண்டு வரும் பொருட்களுக்கு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விலை நிர்ணயம் முறையாக செய்வதில்லை எனவும், ஆனால் வியாபாரிகள் வந்தால் மட்டும் விலையை நிர்ணயம் செய்து ஒழுங்குமுறை விற்பனை கூட அதிகாரிகள் செயல்படுவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டினர். கொடைக்கானல் கலையரங்கம் பகுதியில் உலா வந்த காட்டெருமை கூட்டத்தால் சுற்றுலா பயணிகள் அலறி ஓட்டம் பிடித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் நகர் பகுதியில் வனவிலங்குகளின் நடமாட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் காட்டெருமை தற்போது நகரப்பகுதிகளில் உலா வருவது அதிகமாகி வருகிறது. தொடர்ந்து காட்டெருமை உலா வருவதால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் பெரும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். விருதாச்சலம் கல்வி மாவட்டத்துக்கு உட்பட்ட அரசு பள்ளிகளில் மாவட்ட ஆட்சியர் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். விருதாச்சலம் கல்வி மாவட்டத்துக்கு உட்பட்ட தொரவனூர் அரசு உயர்நிலைப்பள்ளி, மூப்பரூர் அரசு உயர்நிலைப்பள்ளி, மங்களம்பேட்டை அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் மேல்நிலைப்பள்ளி மற்றும் விருதாச்சலம் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி ஆகிய பள்ளிகள் மாவட்ட ஆட்சியர் சிவி ஆதித்யா செந்தில்குமார் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் தனியார் பள்ளிகளை காட்டிலும் அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்கள் நூறு சதவீதம் தேர்ச்சி அடைய வேண்டும் என்றும் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார்.
தேனியில் கத்தியால் குத்தி கொலை செய்த வழக்கில் தந்தை, மகன் மற்றும் உறவினர் என மூவருக்கு ஆயுள் தண்டனை விதித்து தேனி மகளிர் விரைவு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. தேனி மாவட்டம் அல்லி நகரத்தை சேர்ந்த பரமசிவம் மற்றும் அவரது மனைவி மகேஸ்வரி தம்பதியினர் வாழ்ந்து வந்துள்ளனர். இந்நிலையில் மகேஸ்வரியின் கணவர் பரமசிவத்திற்கும் நாகராஜனின் மனைவிக்கும் இடையே திருமண பந்தத்திற்கு மீறிய உறவு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் நாகராஜ் மற்றும் அவரது மகன் ஜெயசூர்யா மற்றும் இவர்களது உறவினரான மணிகண்டன் ஆகிய மூவரும் பரமசிவம் மற்றும் அவரது மனைவி மகேஸ்வரியை விரட்டி விரட்டி கத்தியால் குத்தியுள்ளனர். இந்நிலையில் இந்த வழக்கு விசாரணை முடிவுற்ற சாட்சியங்களின் அடிப்படையில் கொலை வழக்கில் தொடர்புடைய மூவருக்கும் ஆயுள் தண்டனை விதித்து மகளிர் விரைவு நீதிமன்ற நீதிபதி அனுராதா தீர்ப்பு வழங்கியுள்ளார். கன்னியாகுமரியில் தமிழ்நாடு காவல்துறை மற்றும் கடலோர பாதுகாப்பு குழுமம் சார்பில் மீனவ இளைஞர்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி துவக்க விழா இன்று துவங்கியது. கன்னியாகுமரியில் தமிழ்நாடு காவல்துறை மற்றும் கடலோர பாதுகாப்பு குழுமம் சார்பில் மீனவ இளைஞர்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி துவக்க விழா இன்று துவங்கியது. இதனை கன்னியாகுமரி உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் மகேஷ்குமார் கலந்து கொண்டு பயிற்சியை துவக்கி வைத்தார். இந்த பயிற்சி துவக்க விழாவில் நாகர்கோவில் டிஎஸ்பி பாலாஜி, கடலோர பாதுகாப்பு குழும கன்னியாகுமரி பிரிவு காவல் ஆய்வாளர் சாந்தி மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கோவையில் எல்ஜி நிறுவனம் ஏர் கம்ப்ரசர் செயல்பாட்டில் புரட்சி ஏற்படுத்தும் ஸ்டெபிளைசர் தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தியது. கோவையை தலைமையிடமாக செயல்பட்டு வரும் எல்ஜி நிறுவனத்தின் புதிய ஸ்டெபிளைசர் தொழில்நுட்பத்தை கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் அறிமுக நிகழ்ச்சி நடைபெற்றது. இது நிலையற்ற செயல்திறன், குறைந்த செயல்திறன் மற்றும் அடிக்கடி லோட் மற்றும் ஆன்லோடிங் போது செய்யப்படும் அதிக சிதைவு போன்ற பிரச்சனைகளை தீர்க்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் வாக்கு எண்ணும் பணி அரசு பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் வாக்கு எண்ணும் பணி அரசு பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் ஆரம்பம் முதலே திமுக வேட்பாளர் சந்திரகுமார் முன்னிலையில் இருந்தார். நாம் தமிழர் கட்சி சீதாலட்சுமி இரண்டாவதாகவும் நோட்டா மூன்றாவதாகவும் வந்து கொண்டிருக்கிறது. மேலும் பதினேழு சுற்று முடிவில் திமுக ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து முப்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று தொண்ணூறாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஒரு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இரண்டாவது இடத்தில் நாம் தமிழர் கட்சி இருபத்தி மூன்றாயிரத்து எண்ணூறு வாக்காளர்களை பெற்று டெபாசிட் பெற்றும் கடைசி நிலைக்கு வந்தது. நோட்டா மூன்றாவது இடத்தில் இருந்தது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.